இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பு செல்வங்களே, நாம் இப்பொழுது ஆறாம் வகுப்பு இயல் 2 உரைநடை உலகத்தில் சிறகின் ஓசை என்ற பாடத்தினை பார்ப்போம். மனிதர்கள் எப்பொழுதுமே பொருள் தேடுவதற்காக ஒரு இடத்தை விட்டு மற்றொரு இடத்திற்கு செல்வது வழக்கம் இல்லையா? அதே போல் பொருள் தேடுவதற்காக சில பேர் வேறு ஊர்களுக்கு செல்வார்கள், சிலர் அங்கேயே தங்கிவிடுவார்கள், வார விடுமுறைகளில் ஊருக்கு திரும்பி வருவார்கள். இவ்வாறு பொருள் தேடுவதற்காக, சொந்த பந்தங்களை உறவுகளை பார்ப்பதற்காக ஒரு இடத்தை விட்டு, ஒரு ஊரை விட்டு மற்றொரு ஊருக்கு செல்வது வழக்கம். மனிதர்களைப் போலவே பறவைகளும் வேறு இடங்களுக்கு, ஏன் நாடுகளுக்கு கூட செல்கின்றன. பறவைகள் போகாத நாடுகளே இல்லை, அவைகள் தாண்டாத மலைகளே இல்லை, பறக்காத நீர்நிலைகளே இல்லை. பறவைகளோடு நாமும் கொஞ்சம் பறந்துதான் பார்ப்போமா? மனிதர்களாகிய நாம் வெளியூர், ஏன் வெளிநாட்டுக்கு கூட சென்று மீண்டும் தம் சொந்த ஊருக்கே திரும்புவோம் இல்லையா? அப்படித்தானே? அதே போல் பறவைகளும் வெளிநாடுகளுக்கு சென்று திரும்புகின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் கூட பறக்கின்றனவாம். அது மட்டும் இல்லை, அவை பெருங்கடல்களையும் மலைகளையும் கடந்து மற்றொரு நாட்டுக்கு, மற்றொரு கண்டத்திற்கு போகின்றனவாம். குறிப்பிட்ட காலம் வரை அங்கு இருந்துவிட்டு மீண்டும் தன்னுடைய சொந்த இடத்திற்கு திரும்பி வந்து விடுகின்றன. இவ்வாறு பறவைகள் தன் இடம் விட்டு போய் வேறொரு இடத்துல இருந்துவிட்டு மீண்டும் தன்னுடைய இடத்திற்கு வருகின்றன அல்லவா? இதற்கு பேரை நாம் வலசை போதல் என்கிறோம். பேர்ட் மைக்ரேஷன் என்கிறாங்க. இந்த வலசை போதல்ல பெரும்பாலும் நீர்வாழ் பறவைகள் தான் ஈடுபடுகின்றன என்கிறார்கள். ஏன் இந்த பறவைகள் ஒரு இடம் விட்டு, தன்னோட சொந்த இடத்த விட்டுட்டு வேறு நாடுகளுக்கு, கண்டம் விட்டு கண்டம், மலைகளை விட்டு மலைகளை விட்டு, பெருங்கடல்களை விட்டு அங்கே போய் இருந்துட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மீண்டும் ஏன் திரும்பி சொந்த ஊருக்கு வருது? எதற்காக வருது? ஏன் அந்த வலசை போதலை செய்யுது தெரியுமா உங்களுக்கு? ஏன் இந்த பறவைகள்லாம் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு வேறொரு நாடுக்கு செல்கின்றன தெரியுமா? உணவு, அவற்றின் இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றிற்காகத்தான் பறவைகள் இடம் பெயர்கின்றன. அது மட்டுமல்ல, நிலவு, விண்மீன், புவி ஈர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு தான் பறவைகள் ஒரு இடத்தை விட்டு, ஒரு நாட்டை விட்டு மற்றொரு நாட்டிற்கு செல்கின்றன. பொதுவாக பறவைகள் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும், அதாவது வடக்கு திசையிலிருந்து தெற்கு திசை நோக்கியும், மேற்கு திசையில் இருந்து கிழக்கு திசை நோக்கியும் பறவைகள் இடம்பெயர்கின்றன. இதனைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம்? வலசை என்கிறோம். வலசை போதல் என்கிறோம். பறவைகள் எந்த திசையிலிருந்து? வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் பறவைகள் இடம்பெயர்கின்றன. நாம் எவ்வாறு நம்ம ஊர்லேருந்து வெளியூருக்கு போகிறோம், வெளி இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா என்ன செய்வோம்? நமக்குன்னு ஒரு வழித்தடம், அதாவது பேருந்தில் போனோம்னா என்னது? சாலை ஒரு வழித்தடம், புகை வண்டியில் போனோம்னா தண்டவாளம் இல்லையா? இந்த மாதிரி வழித்தடம் இருக்கு இல்லையா? அதே போல் தான் பறவைகள் தங்களுக்குன்னு ஒரு வழித்தடத்தை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறாங்களாம். அந்த வழித்தடத்தை பின்பற்றி பறவைகள் ஒரு இடத்துலேருந்து, அதாவது ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு கூட போனால் கூட கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அங்கே இருந்துட்டு திரும்பும் பொழுது அதே வழித்தடத்தை, அதாவது எந்த பாதையில் போனாங்களோ அதே வழித்தடத்தை பின்பற்றி மீண்டும் தன்னுடைய சொந்த ஊருக்கு, சொந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாங்களாம். ஆனால் சில பறவைகள் என்ன செய்கிறாங்களாம், அவங்க போகிற பாதை ஒரு வழித்தடம் வேறு, திரும்பி வர போகும்போது வேறு பாதையை பயன்படுத்துகிறாங்களாம், வேறு வழித்தடம் பயன்படுத்துகிறாங்களாம். அப்போ போகிற பாதை ஒன்று, வர்ற பாதை ஒன்று சில பறவைகள், சில பறவை இனங்கள் பயன்படுத்துகிறாங்க. இவ்வாறு பறவைகள்லாம் பயணம் செய்யும் பொழுது அதில் சில வகை பறவைகள் இரை, தன்னுடைய உணவிற்காக, இரைக்காக, அப்புறம் அவங்க வந்து ரொம்ப தூரம் பறந்து போகிறாங்க இல்லையா, ரொம்ப களைப்பாக இருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு களைப்பை போக்குறதுக்கு ஓய்வு எடுப்பதற்காகவும் என்ன செய்கிறாங்களாம், பறந்துக்கிட்டு இருக்க போகும்போதே தரை இறங்கிடுவாங்களாம். ஆனால் சில பறவைகள் எதற்கும் எங்கேயுமே நிற்காம அப்படியே தான் போக வேண்டிய இடத்துக்கு சரியான நேரத்தில் எங்கேயுமே நிற்காம போவாங்களாம். இடையில எங்கும் நிற்காமல் பறந்து தன்னுடைய வாழிடம் சேரும் பறவைகளும் உண்டு. தெரிந்து தெளிவோம். கப்பல் பறவை.
அதாவது சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை தான் கப்பல் பறவை, ஃப்ரெகேட்டட் பேர்ட். இது என்ன செய்யுமா? தரை இறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்குமா. தரையே இறங்காதான், 400 கிலோமீட்டர் வரை இது தொடர்ந்து பறக்குமா. இது கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. தெரிந்து தெளிவோம். பறவைகள் பற்றிய படிப்புக்கு ஆர்னித்தாலஜி எனப்படும். உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20. உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் 20. உலகிலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் அதுதான் ஆர்டிக் ஆலா. இந்தியாவின் பறவை மனிதன் யார் தெரியுமா? இன்றைய பறவையியல் ஆய்வாளருக்கு முன்னோடி டாக்டர் சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டார். அதனால் அவரை இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைத்தார்கள் அன்புடன். பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியுள்ளார். தம் வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, The Fall of a Sparrow என்று பெயரிட்டுள்ளார்.
வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள்: தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். ஒரு வகையான பறவை வேறு வகை பறவையாக உருமாறி தோன்றும் அளவிற்கு கூட சில நேரங்களில் மாற்றம் ஏற்படும். வலசையின் போது பறவையின் தலையில் சிறகுகள் வளரும், இறகுகளுடைய நிறம் மாறும், உடலில் கற்றையாக முடி வளரும். இதெல்லாம் எதற்காக பார்த்தோம்னா, வலசையின் போது அவங்க உடலில் அதாவது தட்பவெப்பம், இந்த காலநிலைகளை தாங்கி கொள்ளக்கூடிய, ஏன்னா வெகு தூரம் அந்த பறவைகள் வந்து வலசை போகுதுங்க, பயணம் செய்கிறாங்க. அப்போ அந்த தட்பவெப்பம், அந்த சூழ்நிலைகளை தாங்குவதற்காக இந்த மாதிரி அந்த பறவையினுடைய உடல்களில் மாற்றம் ஏற்பட்டு அந்த ஒரு வகையான பறவை அந்த உருமாறி வேறு பறவை மாதிரி கூட தோற்றமளிக்குமா. வெளிநாட்டிலிருந்து இந்த பறவைகள்லாம் தமிழ்நாட்டிற்கு வலசை வந்து தான். அதனை பற்றி நம்மளுடைய இலக்கியங்களிலும் செய்திகள் இருக்குது. ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சக்தி முத்த புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியுள்ளார். அப்பாடலில் உள்ள தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் அடிகள் பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிப்பிடுகின்றன. பறவைகள் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வலசை போய்விட்டு மீண்டும் வடக்கிற்கு திரும்பி வருகின்றன என்று சக்தி முத்த புலவர் நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலில் குறிப்பிட்டுள்ளதா இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன.
நம்ம தமிழ்நாட்டிற்கு செங்கால் நாரைகள் எங்கேருந்து வருதாம்? ஐரோப்பாவிலிருந்து வலசை வருகிறதாம். எதற்காக? அங்கே உள்ள சீதோசன நிலை, தட்பவெப்ப நிலை அதற்கு ஒத்து வரல. அதனால் நம்ம தமிழ்நாட்டில் அதற்கு ஏற்ற காலநிலைகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அதற்கு தேவையான உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை இதெல்லாம் தமிழ்நாடு தான் அவங்களுக்கு ஒத்து வருதாம். அதனால் ஐரோப்பாவில் இருந்த பறவைகள் செங்கால் நாரைகள் முதற்கொண்டு தமிழ்நாட்டிற்கு அவ்வளவு தூரம், என்ன வியப்பான செய்தி, அவ்வளவு தூரம் பயணம் செய்து தமிழ்நாட்டிற்கு வருதாம். வந்து இங்கே இனப்பெருக்கம் செஞ்சுட்டு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருந்துட்டு மீண்டும் என்ன செய்கிறாங்களாம்? அவங்க ஐரோப்பாவிற்கே திரும்பி போயிடுறாங்களாம் அந்த செங்கால் நாரைகள். செங்கால் நாரைகள் மட்டுமல்ல, பிற பறவைகளும் கூட ஐரோப்பாவில் இருந்து மட்டுமல்ல, எல்லா நாட்டிலிருந்துமே பறவைகள் தமிழ்நாட்டிற்கு வருகின்றன. வெளிநாட்டு பறவைகள் எங்கே வர்றாங்க? அவங்களுக்கு யார் புகலிடமாக இருக்குது? தமிழ்நாடு தான் அவங்களுக்கெல்லாம் புகலிடமாக இருக்கின்றது. நமக்கு பெருமை தானே, வெளிநாட்டு பறவைகள் நம் நாட்டிற்கு வருவது நமக்கெல்லாம் பெருமைதானே. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது என்று உங்களுக்கு தெரியுமா? அதுதான் சிட்டுக்குருவி. உருவத்தில் சிறியதாக இருக்கும். இந்த பழுப்பு நிற பறவையை பார்த்த உடனேயே ஆண் எது பெண் எது என்ற வேறுபாட்டை நம்மால் உணர முடியும். ஆண் சிட்டுக்குருவியுடைய தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்குது. பாருங்க, இந்த படத்தை பாருங்க. அந்த தொண்டை பகுதி எப்படி இருக்குது? கருப்பு நிறத்தில் இருக்குது. உடற்பகுதி முழுவதும் அடர் பழுப்பு நிறத்தில் இருக்குது. நல்லா பழுப்பு நிறம்னு சொல்ல முடியும், அடர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். இதன் மூலம் அறியலாம். ஆனால் இந்த படத்தை பாருங்களேன், இந்த குருவி இதுதான் பெண் குருவி. இதில் உடல் முழுவதுமே மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்குது. ஆண் குருவிக்கு தொண்டையில் கருப்பும் உடம்பு முழுவதும் அடர்ந்த பழுப்பு நிறமா. ஆனால் பெண் குருவிக்கு உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறமா. இவ்வாறு ஆண் பெண் வேறுபாட்டை இந்த சிறிய உருவத்தில் சிறிய இந்த பறவையில் நம்மால் எளிதில் கண்டுபிடிக்க முடியும்.
இந்த சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தைச் சேர்ந்தது. கூடு கட்டின காலங்களில் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குமா. கீச்சு கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குமா. கூடு கட்டின பின்னாடி 3 முதல் 6 முட்டைகள் வரை இடுமா. அதை 14 நாட்கள் வரை அடை காக்குமா. 15ஆம் நாளில் குஞ்சு வெளி வந்துருமா. இந்த சிட்டுக்குருவியானது துருவ பகுதிகளை தவிர மனிதன் வாழக்கூடிய எல்லா இடங்களிலும் சிட்டுக்குருவிலும் வாழும் தன்மை உடையதாம், வாழ்கின்றதாம். இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகளை நம்ம பார்க்கலாம். இமயமலை தொடரில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட இவை வாழும் தன்மை உடையதாம். இமயமலை தொடர் இங்கே இருக்குது. இந்த இமயமலை தொடரில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட இவை வாழும் தன்மை உடையது. இந்த சிட்டுக்குருவி என்னென்னலாம் சாப்பிடும்? தானியங்கள், புழு பூச்சிகள், மலர் அரும்புகள், இளந்தளிர்கள், தேன் இவையெல்லாம் சிட்டுக்குருவியினுடைய உணவுகளாகுமா. இந்த சிட்டுக்குருவியோடைய குஞ்சுகள் பெரும்பாலும் என்ன சாப்பிடும்? புழு பூச்சிகளையே உட்கொள்ளும். அதனால் தாய்க்குருவி என்ன செய்யுமா? புழு பூச்சிகளை பிடித்து தம் தம் குஞ்சுகளுக்கு ஊட்டி விடுமா. சிட்டுக்குருவியோட வாழ்நாள் எவ்வளவு தெரியுமா? 10 முதல் 13 ஆண்டுகள் ஆகுமா. 10 முதல் 13 ஆண்டுகள் சிட்டுக்குருவி உயிர் வாழுமா. அதான் அவங்க சிட்டுக்குருவியோடைய வாழ்நாள் ஆகும். இந்த சிட்டுக்குருவி உருவத்தில் ரொம்ப சின்னது இல்லையா? ஆனாலும் வேகமாக பறக்கும். அதனால தான் வேகமாக ஓடுறான் பார்த்தியா, அவனை என்ன சொல்லுவாங்க? பாரு அவன் சிட்டா பறக்கிறான், அவன் சிட்டா பறந்துட்டான், அவனை போய் எங்கே தேடுறது அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? உருவத்தில் சின்னதாக இருந்தாலும் இந்த சிட்டுக்குருவி வேகமாக பறக்கும். இந்த சிட்டுக்குருவிகளின் அழிவுக்கு என்னதான் காரணம்னு பார்ப்போமா? மனிதர்கள் விவசாயத்திற்கு என்ன செய்கிறோம்? பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகிறோம் இல்லையா? அப்போ இந்த பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துறதுனால இந்த குருவி திங்கக்கூடிய புழு பூச்சிகள் கிடைப்பதில்லை. குருவியோட உணவு என்ன? புழு பூச்சியை தானே. அந்த புழு பூச்சி பூச்சிக்கொல்லி அடிச்சிட்டா கிடைக்குமா? கிடைக்காதுல்ல.
அந்த காலத்திலாம் பறவைகள், அதாவது குருவிகள்லாம் கூடு கூட்டி தங்குற மாதிரி ஓட்டு வீடு, கூரை வீடு, மச்சு வீடு, இந்த மாதிரி வீடெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் நவீன கட்டடங்கள் குருவிகள்லாம் கூடு கட்டி வாழ்வதற்கு ஏற்றவையாக இல்லை. நவீனமாக இருக்கிறதுனால அந்த கட்டடங்களில் குருவிகள் கூடு கட்டி வாழக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் போயிருச்சு. அதனாலையும் சிட்டுக்குருவிகள் அழிந்து போகின்றன. அந்த காலத்துலலாம் வீட்டிற்கு வேலியாக தாவர வேலிகளை வைப்பாங்க. அந்த தாவர வேலிகளில் சிட்டுக்குருவி கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். அது வாழ உகந்ததாக இருந்துச்சு அந்த தாவர வேலி. ஆனால் தற்காலத்தில் தாவர வேலிகளுக்கு பதிலாக மாற்றாக செயற்கை வேலிகள் அமைக்கப்படுகின்றன. கட்டடமே கட்டிடுறாங்க. காம்பவுண்ட் சுவர் பார்த்துருக்கீங்களா? காம்பவுண்ட் சுவர் இதில் எப்படி சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழ முடியும்? வாழ முடியாது இல்லையா? இதுவும் ஒரு காரணம். சிட்டுக்குருவிலாம் அழிவதற்கு இந்த காம்பவுண்ட் சுவரும் காரணம். தாவர வேலியாக இருந்தால் அதுக்குள்ளே என்ன செஞ்சிரும்? சிட்டுக்குருவிகள் கூடு கட்டி முட்டை பொரித்து குஞ்சை அடக்காத்து எடுக்கும். ஆனால் இந்த மாதிரி நவீன கட்டடத்தில் நவீன வேலிகளில் முடியாது இல்லையா? சிட்டுக்குருவிகள் இரையை தேடிட்டு என்ன செய்யும்? ஓய்வு எடுக்கும் இல்லையா? மனிதர்களும் அப்படித்தானே. ஓய்வெடுப்பதற்காக நம்ம என்ன செய்வோம்? வீட்டிற்குள்ளே போய் நம்ம இருப்போம். நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் தானே ஓய்வு எடுக்க முடியும். அது மாதிரி இந்த சிட்டுக்குருவிகள்லாம் ஓய்வு எடுக்கக்கூடியது என்னது? புதர் செடிகள். அந்த புதர் செடிகளும் இல்லாமல் போச்சு. இப்போ இந்த புதர் செடிகள்லாம் என்ன செஞ்சோம்? நம்ம அழித்து விட்டோம். இந்த புதர் செடிகளெல்லாம் அழித்ததால் சிட்டுக்குருவிகள் ஓய்வெடுக்கும் இடத்தையும் நம்ம அழித்து விட்டோம். அதனால் சிட்டுக்குருவிலாம் என்ன செஞ்சிருச்சு? அது மட்டும் இல்லை, சிட்டுக்குருவிகள் அழிவதற்கு சிட்டுக்குருவிகளே தன்னுடைய உணவுக்காகவும் இருப்பிடத்திற்காகவும் இந்த சிட்டுக்குருவிகளோட மற்ற பறவைகள் என்ன செய்தான்? போட்டி போட்டு சண்டை போட்டு இந்த சிட்டுக்குருவிகளை இருக்க இடமில்லாமல் ஆக்கிருதான். சிட்டுக்குருவிகளுக்கு உணவில்லாமல் ஆக்கிருதான் மற்ற பறவைகள். ஏன்னா மற்ற பறவைகள் பெருகிருச்சு இல்லையா? இப்போ பெருக என்ன ஆகும்? அந்த புழு பூச்சியெல்லாம் அது பிடித்து தின்னுட்டா அதுக்கு உணவு கிடைக்குமா? உணவும் கிடைக்காது, இருப்பிடமும் கிடைக்காது. மீண்டும் ஒரு முறை சிட்டுக்குருவிகள் அழிவதற்கான காரணங்களை சுருக்கமாக பார்க்கலாம். 1, புழு பூச்சிகள் அழிந்ததால். 2, வாழும் தன்மை இல்லாத நவீன கட்டடங்கள் வந்ததால்.
3, தாவர வேலிகளுக்கு பதிலாக செயற்கை வேலிகள் அமைக்கப்பட்டதால். 4, சிட்டுக்குருவிகள் ஓய்வெடுக்கும் புதர் செடிகளை அழித்ததால். 5, மற்ற பறவைகள் உணவுக்காகவும் இருப்பிடத்திற்காகவும் சிட்டுக்குருவிகளுடன் போட்டி போடுவதால். இதனால தான் சிட்டுக்குருவிகள் அழிந்து விட்டன. இவ்வாறு அழிந்து கொண்டிருக்கும் பறவை இனங்களை காப்பாற்ற நாம் என்ன செய்ய வேண்டும் பார்க்கலாமா? பறவை இனங்களை அழியாமல் நாம் காப்பாற்ற வேணும்னா ஆலமரம், அரச மரம், அவரக்கொடி, புடலைக்கொடி போன்ற செடிகளை கொடிகளையெல்லாம் வளர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நமது மண்ணுக்கேற்ப உள்ளூர் செடிகளை, உள்ளூர் தாவரங்களை வளர்க்க வேண்டும். தோட்டங்களிலும் வயல்வெளிகளிலும் செயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் ஆகியவற்றை தெளிப்பதை தவிர்க்கணும். ஏன்? அந்த தாவரங்களில் உள்ள அந்த புழு பூச்சிகளை தின்று தான் அந்த குருவிகள், பறவை இனங்கள் உயிர் வாழும். நாம் செயற்கை உரங்களை, பூச்சிக்கொல்லிகளை தெளிக்கிறதுனால அந்த இனங்கள் ஃபுல்லாக அழிந்து போயிடும் இல்லையா? பூச்சி புழு எல்லாம் அழிந்து போய்விட்டால் நமது சிட்டுக்குருவிகள் உயிர் வாழ முடியுமா? முடியாது இல்லையா? அப்போ நம்ம பறவை இனங்களை காக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? மரங்களை வளர்க்க வேண்டும், செடி கொடிகளை வளர்க்க வேண்டும், உள்ளூர் தாவரங்களை நேசித்து வளர்க்க வேண்டும், பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடிப்பதை தவிர்க்க வேண்டும். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடினார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இந்த மகாகவி பாரதியார் என்ன செய்தார் தெரியுமா? இவருடைய வீட்டில் ஏழ்மை நிலை, சமைப்பதற்கு ஒன்றுமே இல்லை, சிறிதளவு தானியம்தான் இருந்திருக்கு. அதையும் அவங்க மனைவி தான் எடுத்து ஒளிச்சு வச்சுருந்துருக்காங்க. ஆனால் இவர் என்ன செஞ்சாராம், அந்த தானியத்தை எடுத்து முற்றத்தில் வாசலில் இருந்த அந்த சிட்டுக்குருவிகளுக்கு போட்டுவிட்டு பட்டினியாக இருந்தாராம். ஆனால் மகிழ்ச்சியாக இருந்தாராம். மகிழ்ச்சியாக இருந்தார்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதான் பாடுறாரு, காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று. அப்படி பாடிக்கிட்டு மகிழ்ச்சியாக இருந்தாராம். பாரதியாரை நினைத்தால் ஆச்சரியமாகத்தானே இருக்கிறது.
ஒன்றை மட்டும் நன்றாக நினைவு கொள்ளுங்கள். மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும். ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. யார் தெரியுமா சொல்கிறா இதை? பறவையியல் ஆய்வாளர் இருக்கார் இல்லையா, டாக்டர் சலீம் அலி இவ்வுண்மையை சொல்கிறார். இது உண்மைதானே? சரிதானே? இந்த உண்மையை நாமும் உணர்ந்து இயற்கையை போற்றி பாதுகாப்போம். மரங்களை வளர்ப்போம். இழந்ததை மீட்போம். நன்றி.